பாகிஸ்தானை பயமுறுத்தும் இந்தியாவின் புதிய ஆயுதம். பாகிஸ்தானில் சென்ற மார்ச் மாதம் 23ஆம் தேதி Pakistan தினத்தை கொண்டாடியது. நாடு பிரிவினைக்கு பின் Pakistan புதிதாக உருவாகிய நாளை Pakistan தினமாக அங்கு கொண்டாடி வருகின்றனர். அன்றைய நாளில் ராணுவம் தேச பாதுகாப்பை ஒட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியது. பயிற்சியின் போது மற்றும் போரின் போது வீர மரணமடைந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி நிகழ்ச்சியையும் நடத்தியது. இந்நிகழ்ச்சிகளின் மத்தியில் Pakistan விமானப்படையின் கிரிஃபின் படைப்பிரிவின் தலைவர் தங்கள் வீரர்களுக்கு விளக்கம் மற்றும் பயிற்சி அளித்துக் கொண்டிருந்தார். அப்போது இந்திய விமானப்படையில் உள்ள மிக முக்கிய போர் விமானமான சுகோய் 30 MKI விமானத்தின் ஒரு சிறிய மாதிரி விமானத்தை கையில் வைத்துக் கொண்டு அது பற்றிய குறிப்புகள் மற்றும் விளக்கத்தை அளித்துக் கொண்டிருந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது பாகிஸ்தானின் பாதுகாப்பு கணக்கீடுகளில் இந்த ஜெட் விமானத்தின் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. Pakistan ராணுவத்தின் கவனத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டதால் இந்த நிகழ்வு தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்தது. அங்கு இந்திய விமானப்படையின் வலிமைமிக்க சுகோய் 30 MKI போர் விமானங்கள் மீது Pakistan விமானப்படையின் கவலை அதிகரித்து வருகிறது என்பதை இந்த காட்சிகள் காட்டுகின்றன. பாகிஸ்தானில் நடந்த சமீபத்திய கொண்டாட்ட தினங்களின் வீடியோ காட்சிகள் இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி பிரிவால் ஆய்வு செய்யப்பட்டன. அந்த வீடியோ சுகோய் 30 MKI போர் விமானங்களை எப்படி Pakistan விமானப்படை எதிர்கொள்ள வேண்டும் என்பது குறித்த கடுமையான பயிற்சி மற்றும் மூலோபாய திட்டமிடலை மையமாக கொண்டுள்ளது என்பதை வெளிப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் பாதுகாப்பு கணக்கீடுகளில் இந்த ஜெட் விமானம் அவர்களின் அதிக கவனத்தை பெற்றுள்ளது. மேலும் இந்த ரக விமானங்களின் முக்கியத்துவத்தை இது அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இந்திய விமானப்படையின் கடற்படையில் உள்ள மிகவும் மேம்பட்ட மற்றும் பல்துறை போர் விமானங்களில் சுகோய் 30 MKI போர் விமானமும் ஒன்றாகும். இந்த போர் விமானம் வான் மேன்மை, தரைவழி தாக்குதல் மற்றும் மின்னணு போர் நடவடிக்கைகளை துல்லியமாக மேற்கொள்ளும் திறன் கொண்டது. உலகில் Russia, India, China, Malaysia, Indonesia உள்ளிட்ட 15 நாடுகள் சுகோய் 30 போர் விமானத்தை பயன்படுத்தி வருகின்றன. ஆனால் அவற்றில் எல்லாம் மிகவும் சிறந்தது இந்திய விமானப்படையின் சுகோய் 30 போர் விமானங்களாகும். இதற்கு இந்திய சுகோய் 30 MKI விமானங்களில் பொருத்தப்பட்டுள்ள வலிமைமிக்க ஆயுதங்களும் ஒரு காரணமாகும். நெடுந்தூரம் சென்று தாக்கும் பிரம்மோஸ் ஏவுகணைகள், என்காம் எனப்படும் அடுத்த தலைமுறை கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணைகள், ஆஸ்ட்ரா எனப்படும் தொலைதூர வானிலக்கு ஏவுகணைகள், இஸ்ரேலிய ஸ்பைஸ் 2000 ரக துல்லிய தாக்குதல் குண்டுகள் போன்றவை நமது சுகோய் 30 போர் விமானங்களின் பிரதான ஆயுதங்களாகும். இவை பன்மடங்கு பலத்தை அளிக்கும் நிலையில் இப்போது சுகோய் 30 MKI விமானங்கள் குறித்து பரவலாக பேசப்படுவது குறிப்பிடத்தக்கது.